நமஸ்காரம் திருவெம்பாவை பதினைந்தாவது பதிகம் ஓருகால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சிறுறுகால் வாயோவால் சித்தங்களை கூற நீரொருகால் ஒருவா நெடுந்தாரே கண்பணிப்ப பாரொருகால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியால் பேரையன் கிங்கணே பித்தொருவர் ராமாரும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகத்தால் வாரொருவ பூம்புலையீர் வாயார நாம் பாடி ஏறுருவ பூம்புணலாய் இம்பாவாய் விளக்கம் கச்சனிந்த அழகிய அணியுடன் கூடிய கொங்கைகளை உடையீர் ஒவ்வொரு சமயத்தில் எம்பெருமான் என்று சொல்லி வந்து இப்பொழுது நம் இறைவனது பெருமையை ஒரு காலும் வாயினால் கூறுதலை நீங்காதவளாகிய இவள் மனம் மகிழ்ச்சி மிக விழிக்கலை ஒருபொழுதும் நீங்காத நீரின் நீண்ட தாரைகள் ஒழுக பூமியின் மேல் விழுந்து எழாது வணங்குவாள் தலைவனாகிய இறைவன் பொருட்டு ஒருவர் பித்தராகுமாறு இவ்வாறோ இவ்வாறு பிறரை அடிமை கொள்ளும் ஞான உருவினர் யார் ஒருவரோ அவருடைய திருவடியை நாம் வாயார பாடி புகழ்ந்து அழகிய தோற்றமுடைய மலர்கள் நிறைந்த நீரில் நீர் குதித்து ஆடுவீராக என்பது மேற்கண்ட பதிகத்தின் விளக்கமாகும் மீண்டும் ஒரு முறை இந்த பதிகத்தை சேர்ந்து சேமிப்போமா ஓரொருகால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீருறுகால் வாயோன் வாழ் சித்தங் கடிகூற நீரொருகால் ஒருவா நெடுந்தாரே கண் பணிப்ப வந்தனையாள் வந்தனையால் விண்ணோரே தாழ்பனியால் பேரழையின் கிங்கணே பித்தொருவ ராமாரும் ஆரோருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வாயார நாம் பாடி நாம்பாடி ஏறுருவ பூம்புணலாய் ஓர் இம்பாவாய் நன்றி தென்னாருடைய சிவனை போற்றி என் ஆட்டவிற்கும் இறைவா போற்றி போற்றி திருச்சிற்றம்பலம்